அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நேற்றைய வீடியோல சூரா இக்லாஸ் மற்றும் சூரா ஃபலக தஜ்வீதோட ஓத கத்துக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வீடியோல நாம பார்க்க போறது சூரத்து நாஸ். சூரத்து நாஸ் எப்படி ஓதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ், அல்லதீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மினல் ஜின்னதி வன்னாஸ். அல்ஹம்துலில்லாஹ், நாம இன்னைக்கு சூரா நாஸ அழகான முறையில ஓத கத்துக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மாஷா அல்லாஹ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.